பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி. நர்மதே ஹர், நர்மதே ஹர், நர்மதே ஹர். அற்புதமான ஒரு புண்ணிய நதி தபதி நதி. மேற்கு நோக்கி ஓடக்கூடிய புண்ணிய நதியில நர்மதைக்கு உண்டான பெரும் பெருமையோட கூட தபதிக்கு அமைஞ்சிருக்கு. சூரியலோகத்திலேருந்து சூரியனுடைய புத்திரியா அவதாரம் பண்ணி பூமிக்கு வரா. சூரியனுடைய ரெண்டு தர்மபத்னியில பிரத்யுஷாவுக்கு ஆவிர்பாவமானவா தபதி. ரொம்ப அழகா ஸ்ரார்த்த காலத்துல பிராமணால பூஜை பண்றதே ஒரு மங்கள வாக்கியம் சொல்லுவோம். ஆதிவியாதி ஹரன்ரூடா மிருத்யுதாரித்திர நாசனம் ஸ்ரீ புஷ்டி கீர்த்திதம் வந்தே விப்ரஸ்ரீர் பாதபங்கஜம் விப்ரோக தரிசனாத் சத்யா க்ஷீயந்தே பாபராசயா அர்ச்சனாத் மங்களாவாப்திகி வந்தனாத் அச்சுதம் பதம் அப்படிம்போம். எந்த இடத்துல சகல செல்வங்கள் கொட்டி கிடக்கு அப்படின்னா வேதோக்தமான பிராமணனுடைய சரணத்துல கொட்டி கிடக்கு. அவன்தான் ஆதிவியாதி ஹரன்ரூடாம். நாம என்னைக்கு முதல் முதல்ல பிறந்தோமோ இந்த நொடி வரைக்கும் நாம் இருக்கக்கூடிய நம்முடைய ரணம் ருணம் ரெண்டுத்தையும் நீக்கக்கூடிய சக்தி இருக்கு. அதனால தான் இந்த திவ்ய கஷேத்திரத்துக்கு தசரத சக்கரவர்த்தி சொர்க்கலோகத்தை அடையணும் அப்படிங்கிறதுக்காக பகவான் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி பித்ரு யஜ்ஞம் பண்ணின இடம் இது. நேத்திக்கு சொன்னது காதுலெல்லாம் விழல அப்படின்னா அதனால திரும்பி இத உங்களுக்கு சொல்றேன். சிரவணகுமாரன் தசரதன் ஏதோ ஒரு ஜீவன் நினைச்சு அஸ்திரத்தை போட அவன் மேல பட்டு அவன் கீழே விழ அவனுடைய அந்திம தருவாயில தசரதனுடைய மடியிலேயே அவன் உயிர் போக, என்னோட அம்மா அப்பா தாகத்துக்காக தவிச்சுன்னு இருக்கா அப்படின்னு அவன் சொல்ல, தசரதன் இங்கேருந்து போய் அவளை பார்த்து தீர்த்தம் கொடுக்கறதே தசரதனுடைய கையை தொட்டு பார்த்து என்னுடைய புள்ளை இல்லையே நீ யாருன்னு கேட்க, நான் என்ன பண்ணினேங்கிற தன்னுடைய தப்பையும் தவறையும் சொல்றத, நான் என்ன கஷ்டப்பட்டேனோ அப்பேற்பட்ட கஷ்டத்தை நீ படுவாய் அப்படின்னு அவ சாபம் கொடுத்து அவ மறிக்க, தசரதனுடைய காலத்துக்கு பிற்பாடு பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி வனவாச காலத்துல வனவாசம் போர்த்தே அன்னைக்கு நினைச்சு பார்த்தார் தசரதர், ஆஹா இப்படி ஒரு சாபம் வந்துட்டே அப்படின்னு நினைச்சு பார்த்தார். ஆகவே எல்லாம் பண்ணின பிற்பாடு கூட அவரால சொர்க்கம் போக முடியல. அதற்கு காரணம் என்னன்னால் இதற்கு பிராயசித்தம், இதற்கு பாவ நிவர்த்தி. ஒரு பிராமணனையே வதம் பண்ணினால் அதற்கு நிவர்த்தி உண்டா? பிராமணனுடைய சரணத்துல எல்லாம் கொட்டி கிடக்க அப்படின்னா அதற்கு உண்டு அப்படின்னு ஒரு இடம் இருக்குன்னால் அது திரிவேணி. எப்படி பிரயாகைங்கிற திவ்யக்ஷேத்திரம் இருக்கோ, அந்த பிரயாகை திவ்யக்ஷேத்திரம் இருக்கோ, அது மாதிரி பிரயாகை திவ்யக்ஷேத்திரம் மாதிரி இது அற்புதமான ஒரு திவ்யக்ஷேத்திரம். மூணு நதிகள் சங்கமமாறுது இல்லையா? அற்புதமாக ஓடக்கூடிய தாபிங்கிற பெயருடைய தபதி, கோமதி ரெண்டும் சங்கமிக்கக்கூடிய இடம். இது ரெண்டுத்திலேயும் அந்தர்வாகினியா ஓடக்கூடிய ஞான சரஸ்வதி, இது மூணும் சங்கமிக்கக்கூடிய அற்புதமான இடம். எந்த தீர்த்த கஷேத்திரமா இருந்தாலும் அந்த தீர்த்த கஷேத்திரத்துல தீர்த்தம், மூர்த்தி, அந்த மூர்த்தி சங்கமேஸ்வரர், அதற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சம், ஸ்தல விருட்சமே திரிமூர்த்தி ஸ்வரூபம். மூலத்தோ பிரம்ம ரூபாய, மத்தியதோ விஷ்ணு ரூபினே, அக்ரதோ சிவரூபாய, விருட்சராஜாஜதே நமஹா அப்படின்னு விருட்சராஜனாக இருக்க இதெல்லாம். ஆக பகவான் ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தி இந்த இடத்துல பித்ருயக்னம் பண்ணி அவ அப்பாவாகப்பட்டவர் சொர்க்காரோகணம் போறதுக்கு காரணமான மகத்தான புண்ணிய நதி. இந்த நதியினுடைய தன்மை என்ன அப்படின்னா, இந்த நதியில ஸ்நானம் பண்ணினாலே சூரியலோகத்துல பிரவேசம் பண்ணலாம். காலையில சங்கல்பத்துல சொன்ன சூரியலோகத்துல போகலாம்னு. ஒரு பொருளை சுத்தி பண்ணணும்னா அது எதனால முடியும்னா அக்னியினால மட்டும்தான் முடியும். அப்பேற்பட்ட சூரிய பகவான்கிட்ட இருக்கக்கூடிய உஷ்ணத்தை அக்னிய தானே வாங்கி வச்சுட்டு வரவாழ்கிட்ட இருக்கக்கூடிய குணதோஷங்கள் எல்லாத்தையும் காமக்ரோதாதி ஷட்வர்க்கங்களை நிவர்த்தி பண்ணி அவளுக்கு தெய்வ சிந்தனையும் தர்ம சிந்தனையும் கொடுத்து எல்லாருக்கும் சமந்தகமணியை கொடுக்குறாளாம். சமந்தகமணி கையில கிடைச்சுடுத்துனா போறோம், நீங்க எப்படியே கிளம்பிடுவேன். அதனால சமந்தகமணி எப்படி இருக்கணும்னா பகவான் நினைக்கிறதுக்கு உண்டான சமந்தகமணியா இருக்கணும். பொருளுக்கு உண்டான சமந்தகமணினா ஆசை வேற வேற மாதிரி போயிடும். அதனால பகவான் நினைக்கிறதுக்கு உண்டான சமந்தகமணியா அது இருக்கணும். அப்பேற்பட்ட சமந்தகமணியை தரக்கூடிய மகத்தான புண்ணிய தீர்த்தம். தீர்த்தத்தை பார்த்தேன்னாலே நம்ம வந்து சீக்கிரம் அனுஷ்டானம் பண்றதுக்கு நிறைய தடைகள், இது வேண்டாமேன்னு சொல்லும் மனசு, என்னன்னு இப்படி இருக்கு, கண்ணுல நல்லதை காமிக்காது, ரகசியமாவே வச்சிருக்கோம், அது வெளியில தெரியாது. நாம பிரயத்தனப்பட்டு உள்ள போகிறதே தான் அதனுடைய ஆனந்தம் தெரியும். ஸ்நானம் பண்ண பிற்பாடு இது எப்படி இருக்குங்கிறது உணர முடியும். பகவானை உணரலாம். சக்கரை நன்னா இருக்கும், மதுரமா இருக்கும், நாக்கில் போட்டா தித்திக்கும், இதெல்லாம் சொல்லலாமே தவிர ருச்சியை கொடுக்க முடியுமா? சாப்பிட்டு பார்த்தா தானே தெரியும். அது மாதிரி ஸ்நானம் பண்ணி பார்த்தா தான் தெரியும். எப்படி அக்னி தீர்த்தத்துக்கு ஒரு மகத்துவம் உண்டோ, ராமேஸ்வரத்துல இருக்கக்கூடிய அக்னி தீர்த்தத்துக்கு என்ன மகத்துவம் உண்டோ, அப்பேற்பட்ட மகத்துவத்தோட கூட திகழக்கூடிய உன்னதமான அற்புதமான ஒரு தபதி நதியில நமக்கு காலையில ஸ்நானம், பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பிரசாதம், ஆனந்தமான ஒரு பூஜை. ஹர ஹர நம பார்வதி பதஜே.